Alex Real Estate போடுற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அலெக்ஸ். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு 2 பெட்ரூம் இண்டிவிஜுவல் வீடு வந்து பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா AVADIயில் கோவில் பதையில் வந்திருக்கு. வீடு நல்ல கண்டிஷனில் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 300 மீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. அப்ரூவ்ட் இருக்குது, லோன் எலிஜிபிளாக ஆப்ஷன் இருக்குது. பில்டிங் அவங்களே ஆளை வச்சு கட்டியிருக்காங்க, நல்ல குவாலிட்டியாக இருக்குது. வாங்க அந்த ப்ராப்பர்ட்டி பற்றி ஃபுல் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு 20 அடி ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் வீடுகள் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இது ஈஸ்ட் பேசிங் ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு லேண்டோட ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு 1400 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் வருது. பில்டப் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக அதுவும் 1400 கிட்ட வருது. கீழே 2 பெட்ரூம் கார் பார்க்கிங்கோட போட்டிருக்காங்க. பின்னாடி இடம் விட்டுருக்காங்க. சைடில் செட் பேக்லாம் விட்டு கட்டியிருக்காங்க. வாஸ்துபடி கட்டியிருக்காங்க. அப்ரூவ்டும் இருக்குது. லேண்டும் அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டு இருக்கனால நம்ம லோன் ஆப்ஷன் போனாலும் லோன் ஆப்ஷன் போய்க்கிடலாம். ஃப்ரண்ட் எலிவேஷன் வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸும் ஈஸ்ட் பேசிங்லாம் வச்சுருக்காங்க. இதில் சின்ன ஒரு பார்க்கிங் மாதிரி ஆப்ஷன் போட்டிருக்காங்க. ஸ்டெப்ஸ் வந்து வெளியே இருக்கிறனால ஃப்யூச்சரில் நீங்கள் மேலே கட்டுனீங்கன்னா அப்படி வாடகை கொடுக்கனாலும் வாடகை கொடுத்துக்கலாம். டிசைன்லாம் நல்லா கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த வாலில் அழகான டிசைன், ஒரு மயில் டிசைன் கொடுத்துருந்தாங்க. ஃபுல்லாக 3D tiles நல்லா கொடுத்து வச்சுருந்தாங்க. பில்டிங் கட்டி வந்து ஒரு 4லேருந்து ஒரு 5 வருஷம் தான் ஆகுது. உங்களுக்கு இது நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ நம்ம பெரிய எந்த செலவும் பண்ண வேண்டியதில்லை. பொருளும் நல்ல குவாலிட்டியாக தான் எடுத்துக்கெல்லாம் கட்டியிருக்காங்க. இபி லைனும் 3 பேஸ் லைன் தான் கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே போகிற என்ட்ரன்ஸும் ஈஸ்ட் பேசிங் தான் இருக்குது. ஃபுல்லாக டைல்ஸ் ஒர்க் தான் கொடுத்து பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து கபோர்டு ஒர்க் எல்லாமே மெயினாக பண்ணியிருக்கிறாங்க. ஸோ வாஸ்துபடி இருக்குது, ப்ளஸ் கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணி அழகாக பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. இது டிவி ஸ்டாண்டு, அதுலேயும் நல்லா உட்டில் அழகாக பண்ணியிருந்தாங்க. இப்போ பார்க்குறது ஒரு பூஜை ரூமுக்கு சின்ன ஒரு செட்டப் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஒரு டைனிங்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அந்த ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க.
கிச்சன் வந்து வாஸ்துப்படி அக்னி மூலையில் அழகாக போட்டிருக்காங்க. ப்ளஸ் கபோர்டு ஒர்க்கும் ஃபுல்லாக பண்ணி வச்சுருக்காங்க. சில கபோர்ட்ஸ் மட்டும் லைட்டாக டேமேஜ் இருக்குது. அதை மட்டும் நம்ம வந்து இது பிவிசிங்கிறனால பெரிய சார்ஜஸ் பெரிய இது வராது. ஈஸியாக நம்ம வந்து சின்ன அமௌண்ட்லேயே நம்ம வந்து அதை எல்லாத்தையுமே ரெக்டிஃபை பண்ணிக்கலாம். தண்ணியும் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஏரியாவில். அடுத்து பஸ் ஸ்டாப்பு உங்களுக்கு நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்கிறனால உங்களுக்கு வந்து ஈஸியாக டிரான்ஸ்போர்ட்டில் நம்ம பெரிய ஆட்டோ கொடுத்து ஒரு 100 ரூபா 50 ரூபா கொடுத்தா மெயின் ரோடுக்கு வரணும் அப்படிங்கிற எந்த ஆப்ஷன் எதுவுமே கிடையாது. இது கிச்சன் நல்ல பூஜையும் ஒரு சின்ன ஒரு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. காமன் ஒரு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ஒரு இந்தியன் பேஸ்ட் டாய்லெட்டு காமனில் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த லொக்கேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அப்ராக்சிமேட்லி ஒரு 3 to 4 கிலோமீட்டரில் Avadi railway station, Avadi bus depot reach பண்ணிக்கலாம். இது ஒரு பெட்ரூமு, 2 ஜன்னல் கொடுத்துருந்தாங்க. ப்ளஸ் கபோர்டு ஒர்க் எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள், தெளிவாக பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம கட்டில் எடுத்திருந்தால் மட்டும் போதும், பீரோலாம் எட்டணும் அவசியம் இல்லை. அந்த மாதிரி எல்லா பொருளையும் நம்ம கபோர்டுலேயே போட்டுக்கலாம். இது மாஸ்டர் பெட்ரூமு. உங்களுக்கு அட்டாச் டாய்லெட் வந்து உங்களுக்கு வெஸ்டர்ன் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க. நல்லா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அழகாக பண்ணியிருக்காங்க. ஸோ 2 பெட்ரூம் இண்டிவிஜுவல் வீடு, கொஞ்சம் மெயின் ரோடு பக்கத்துலேயே வேணும். ஏன்னா இதெல்லாம் கண்டிப்பாக கொஞ்சம் மணலில் தான் போட்டு கட்டியிருப்பாங்க. கொஞ்சம் நல்லா இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. ஸோ நியர்பை மெயின் ரோடு, அதுக்கு ஒரு ஸ்கூல் காலேஜஸ் எல்லாம் அப்ராக்சிமேட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டரில் வரும். இந்த லொக்கேஷன்லேருந்து ஒரு Saint Thomas school, Veltech school, Nazareth school, college எல்லாமே ஒரு 1லேருந்து 1.5 கிலோமீட்டரில் வரும். அகெயின் வீட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஸ்பேசஸ் கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 5-6 அடியில் கொடுத்துருக்காங்க. அதில் துணி துவைக்கிறதுக்கோ இல்லைனா நீங்கள் வந்து மேலே ஒரு ஷெட்டு மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு செடி கிடி ஏதாவது ஒரு கார்டனிங் மாதிரி செட்டப் வைக்கணும்னா வச்சுக்கலாம். இல்லை ஒரு ஈவினிங் டைமில் நம்ம உட்காரனாலும் உட்காந்துக்கலாம். அந்த மாதிரி அமைப்பில் தான் இந்த டிசைன் போட்டிருக்காங்க. நல்லா இருந்துச்சு. அது கொஞ்சம் நல்லா சுற்றி இடம் விட்டு தான் கட்டியிருக்காங்க. உங்களுக்கு வந்து நல்லா வென்டிலேஷனும் ரொம்ப அருமையாக கேர் எடுத்து வென்டிலேஷன் போட்டிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட்டு 65 லட்சம், 65 லேக்ஸ் சொல்கிறாங்க. உங்களுக்கு அது ஆரம்பிச்சது 70 ஆரம்பிச்சு இப்போ 65ல் நிற்கிறாங்க. இன்னும் கூட ஏதாவது ஸ்லைட்லி பண்ணி தரேன்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி டீட்டெயில் ஏதாவது தேவைப்படுது ஸ்க்ரீனில் கொடுத்த நம்பர் கால் பண்ணுங்கள். சைட்டு விசிட் பண்ணணும்னாலும் நம்பரை கால் பண்ணுங்கள். நம்ம நேரடியாக கூப்பிட்டு போய் ப்ராப்பர்ட்டி காமிக்கிறதுக்கும் இது பண்ணிடலாம். ப்ராப்பர்ட்டி வந்து கொஞ்சம் டிமாண்டில் தான் இருக்குது. ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து 2-3 கிளைண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அவங்களும் இன்ட்ரெஸ்டடாக தான் இருக்குன்ட்டு போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கொண்டு வந்து பாருங்கள். ஏன்னா நம்ம ஆல்மோஸ்ட் ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்டு, 900 850 ஸ்கொயர் ஃபீட்டே உங்களுக்கு 65 70ன்னு போட்டு விற்றுட்ருக்காங்க. இது இடமும் 1400 ஸ்கொயர் பெரிய இடம், சுற்றி இடம் விட்டு அழகாக கட்டியிருக்காங்க. அடுத்து பஸ் ஸ்டாப்பு பக்கத்துலேயே வர்றதுனால நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி தைரியமாக நம்ம எடுக்கலாம். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதை போல் இடமோ வீடோ உங்களுக்கு விற்கனாலும் என்னோட நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மார்க்கெட் ரேட்டுக்கு விற்று கொடுக்க முடியும். நம்ம housing loan, personal loan, business லோனும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது தேவைனாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் என்னோட சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் thank you. யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணாமல் இருந்தால் பண்ணிடுங்க. Thank you, bye, take care.